வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் செய்யாறு மாவட்டத்தில் இருக்க திருவோத்தூருங்கிற இடத்துல போன கோவில் தான். ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த கோவில். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம், எட்டாவது பாடல் பெற்ற தலம். இங்கே என்ன சிறப்பு அப்படின்னா, ஆண் பனைமரமானது குலையீன்ற கோவில், ஆண் பனை பெண் பனையாக மாறிய திருக்கோவில் இந்த கோவில். இந்த கோவிலில் குழந்தை இல்லாத தம்பதியர் வந்து அந்த பனை மரத்துலேருந்து வர பனம்பழத்தை சாப்பிட்டோன்னா குழந்தை பேறு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு வந்து நம்ம என்ன வேண்டினாலும் மனதில் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பஞ்சபூத ஸ்தலங்களும் வந்து இந்த கோவிலில் இருக்குது. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் நிலம், நீர் வந்து திருவானைக்காவல், நெருப்பு பார்த்திங்கன்னா வந்து திருவண்ணாமலை, காற்று பார்த்திங்கன்னா காளஹஸ்தி வாயுஸ்தலம், ஆகாயம் சிதம்பரம் கோவில். இந்த கோவில் எல்லாமே வந்து இந்த கோவிலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோவிலோட பின்புறம் அந்த பனைமரம் இருக்குது. இங்கே வந்து தொட்டில் கட்டிட்டு வேண்டிக்கிட்டால் குழந்தை பேறு கிடைக்குமா. திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற பாட்டும் அங்கே வந்து போர்டில் வச்சுருக்காங்க. இந்த பனைமரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அவரை வேண்டிக்கிட்டு கயிறு கட்டிட்டு போகிறாங்க, தொட்டில் கட்டிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக வேண்டியது நடக்கும். இந்த கோவிலுக்கு வந்தால் ஆண் பனை பெண் பனையாக மாற்றிய ஸ்தலம், ஆண் பனைமரமானது குலை ஈன்ற ஸ்தலம் இந்த கோவில். பஞ்சபூதத்துக்கும் ஸ்தலம் இந்த கோவிலில் இருக்குது. மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவில். அம்மன் பேர் பாலகுஜாம்பிகை, சிவன் பேர் பார்த்தீங்கன்னா வேதபுரீஸ்வரர். அதனால் பாலகுஜாம்பிகை உடனுறை வேதபுரீஸ்வரர் இந்த ஸ்தலத்துக்கு பேர். கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு டைமாவது நம்ம போயிட்டு வரணும். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த பெரிய கோவில்.